கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய வேத வசனம் சங்கீதம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம். கர்த்தாவே, என்னை நியாயம் விசாரியும், நான் உன் உத்தமத்திலே நடக்கிறேன். நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், ஆகையால் நான் தள்ளாடுவதில்லை. இந்த வசனத்தில் என்ன சொல்கிறேன் என்றால், தாவீது சொல்கிறார், கர்த்தரே என்னை நியாயம் விசாரியும், நான் உன் உத்தமத்திலே நடக்கிறேன். உன் உத்தமத்தில்லைன்னா உன் வழியில் நடக்கிறேன். நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், ஆகையால் நான் தள்ளாடுவதில்லை. இங்க தாவீது எவ்வளவு விசுவாசத்தோடு முழு இருதயத்தோடு சொல்கிறார், நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், ஆகையால் நான் தள்ளாடுவதில்லை. தாவீது எப்பயுமே எவ் எவ்வளோ சந்தோஷமா இருந்தாலும், எவ்வளோ துக்கமா இருந்தாலும், எவ்வளோ துன்பத்துல இருந்தாலும் அவர் எப்பயுமே இந்த வார்த்தை சொல்கிறார், நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், ஆகையால் நான் தள்ளாடுவதில்லை. நம்ம எல்லோரும் தாவீதை போல சொல்கிறவங்களா இருக்கிறோமா? நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், ஆகையால் நான் தள்ளாடுவதில்லை. நம்ம எல்லாரும் சொல்லுவோம், ஆனா சும்மாதான் சொல்லுவோம். நம்ம எல்லா வெளியில சொல்லிடுவோம், நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், ஆகையால் நான் தள்ளாடுவதில்லை. ஆனா நம்ம உள்ளுக்குள்ள நம்ம எப்பயுமே ஒரு யோசனையோட தான் இருப்போம், ஒரு டவுட்டோட தான் இருப்போம். இது நடக்குமா நடக்காதா, நம்ம எப்பயுமே டவுட். ஆனா இங்க தாவீது எவ்வளவு முழு இருதயத்தோடு சொல்கிறார், விசுவாசத்தோடு சொல்கிறார். நம்ம எப்பயுமே நம்ம சந்தோஷமா இருக்கக்குள்ளேயும் சரி, நம்ம துக்கமா இருக்கக்குள்ளேயும் சரி, நம்ம எல்லாவற்றிலும் நம்ம எப்பயுமே ஆண்டவர் மேல விசுவாசம் வைக்கணும், அவர் மேல நம்பிக்கை வைக்கணும். நம்மளுக்கு ஆண்டவர் கொடுப்பார், இதை நடத்துவார் என்று நம்ம எல்லோரும் தாவீதை போல சொல்லணும். நம்ம எல்லோரும் இந்த தினத்துல தாவீதை போல சொல்றவங்களா இருக்கிறோமா? அதுதான் நம்ம பார்க்கணும். தாவீது என்ன நேரத்துல எல்லா நேரத்திலையும் அவரை துதிக்கிறவராய் இருக்கிறார், அவர் விசுவாசம் சொல்கிறவராய் இருக்கிறார். நம்ம ஒவ்வொரும் தாவீதை போல விசுவாசமா முழு இருதயத்தோட நம்ம எல்லாம் சொல்றவங்களா இருக் நம்ம சொல்றவங்களா இருக்க வேண்டும். நம்ம ஒவ்வொரும் இந்த வசனத்தை தியானிப்போம். கர்த்தர் நம்மை அனைவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.